அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். கிரகங்கள் வக்ரம் அப்படிங்கிறதுல சனியோடைய வக்ரத்தன்மை என்ன செய்யும் என்பது எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. ஏற்கனவே இது நான் பதிவு போட்டிருந்தாலும் இது ஒரு மேல் பதிவு ப்ளஸ் அதோட சில விஷயங்கள் கருத்துக்களை நமக்கு அடிஷனலாக கிடைச்சதுனால நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டோம். அப்போ தள்ளப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லி வரும்போது சனி வக்கரம் அடையலாமா? சனி வக்கரம், குரு வக்கரம், இது ரொம்பவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. அப்ப இந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த நிலையில் இருந்தவர்களுடைய பழைய ஜாதகத்தை நாம் ஆய்வு பண்ணும்போது சனி வக்கரம் என்ன செய்யும் அப்படின்னா, அங்கு ஒரு முக்கியமான நபர் இறந்து போயிடுவார் அந்த வீட்டில். சனி வக்கரம் என்பது ஒரு இறப்பை உருவாக்கும். ஏன்னா வக்கரம் என்பது சாதாரணமான விஷயங்கள் எல்லாம் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். அதை ரொம்ப நம்ம என்னன்னா அதிகமாக பயமுறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் எல்லா ஜோதிடர்களுமே சரியா போயிடும் சரியா போயிடும்னு சொல்றாங்க. சில ஜாதகத்தில் சனி வக்கரத்தை பற்றி நம்ம பார்க்கும்போது அது எந்த நேரமா இருந்தாலும் திடீர்னு ஒரு இறப்பை கண்டிப்பா கொடுத்துரும். இந்த ஜாதகர் வாழ்நாளில் அதை பார்த்துருவார். வக்கரமானவர் அந்த இறப்பு சம்பந்தமான அந்த நபர் இவருக்கு பயங்கரமான பிளட் ரிலேஷன், அப்பாவா இருக்கலாம், இல்லை அம்மாவா இருக்கலாம், உடன்பிறப்பா இருக்கலாம், அல்லது மனைவி வர்ற இடத்துல என்ன சொல்லலாம்னா அப்பா அம்மா இருவர் ஒருவர் இருக்க மாட்டாங்க, தொழில் பிரச்சனையா இருக்கும். இந்த சனி வக்கரம் என்பது மனச்சஞ்சலத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். சனி வக்கரம் என்பது மனச்சஞ்சலத்தை கொடுத்து கொண்டே இருக்கு. சனி வக்கரமாகி சனி திசையோ சனியோடைய நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகிறது என்று சொன்னால், ஆனால் அந்த சனி வக்கரமாக இருந்து விட்டால் அவனை ஒரு நாளைக்கு நாளும் ஒரு சஞ்சலம் இல்லாத வாழ்க்கை அவன் வாழ்க்கையில இல்லவே இருக்காது. கொடூரம், மனித வாழ்க்கையின் கொடூரம் என்பது சனி வக்கரம்.
சில பேர் சொல்லுவாங்க, நல்லா தான் இருக்கேன் அப்படிம்பாங்க. தோண்டி தோண்டி எடுத்த பிறகு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா எங்களுடைய கல்யாணத்தை அப்பா அம்மா இந்த பக்கத்துல இருக்கிற அப்பா பார்க்கல, இந்த பக்கத்துல இருக்கிற அப்பா பார்க்கல அப்படிங்கும்போது கல்யாணம் என்பது என்னது? தன்னுடைய அப்பா அம்மா இருந்து பார்த்து வந்து ஒரு சந்தோஷத்தை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவதுதான் கல்யாணம். கல்யாணத்துல முக்கியம் பொண்ணோடைய அப்பா அம்மா, மாப்பிள்ளையோடைய அப்பா அம்மா, பொண்ணோடைய தாய் மாமன், தாய் மாமன் பொண்டாட்டி, மாப்பிள்ளையோடைய தாய் மாமன், இதுதான் கல்யாணத்தோடைய முக்கியமான கர்த்தாக்கள். வேற எவனுமே வேண்டாம். ஏன்னா இந்த ரெண்டு அப்பா அம்மா, இங்கிட்டு ரெண்டு அப்பா, நாலு. அங்க வந்து தாய் மாமன் பொண்டாட்டி, தாய் மாமன், தாய் மாமன் பொண்டாட்டி, 4 4 8 பேர் போதும். பெண்ணு மாப்பிள்ளை 2 பேரு. இதை வச்சே இந்த கல்யாணத்தை நீங்கள் ஜாம் ஜாம் முடிக்கலாம். என்னமோ வந்து எல்லாமே நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தாலும் இந்த சனி வக்கரமான ஜாதகத்தில் இருக்கின்ற ஒரு கொடுமை என்பது ரொம்ப கஷ்டம். சும்மா உக்காந்துருப்ப சஞ்சலத்தை ஊட்டிட்டு போயிடுவான். ஏன்னா சனி ஏற்கனவே வந்து ஒரு ஈர்ப்பு சக்தியுடைய கிரகம். ஈர்ப்பு சக்தி என்னதுன்னா வந்து என்ன சொன்ன, குப்பைத்தொட்டியில போய் வந்து என்ன போடுவீங்க? குப்பைத்தொட்டியில போய் என்ன போடுவீங்க? அதுல போடுறது பூரா என்னது? வீட்டுல இருக்கிற கழிவு மலத்தை கூட வந்து என்ன சொன்னான்னா, சின்ன பிள்ளை வந்து கொஞ்சம் வீட்டுல வந்து நரகள் இருந்துச்சுன்னா அதை அப்படியே சுருட்டி வச்சிருந்தா அங்க போட்டுருவான். சின்ன பிள்ளையுடைய பேம்பர்ஸை வந்து அந்த குப்பைத்தொட்டியில போட்டுருவான். அதை எடுப்பவர் யார் தெரியுமா? சனி. அவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து ஒரு குப்பை அள்ளுறவர்களுடைய உண்மையான நிலைமையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ரொம்ப சோகமாக இருக்கும். இவங்க கொடுக்கறவங்க பூரா வந்து அந்த குப்பையை கொடுக்கறவங்க பூரா ரொம்ப அதான் அந்த குப்பைக்காரிய போய் வந்து என்ன சொல்ல, ஏய் இங்க வா, நான் காலையில வரும்போது எங்க தெருவில் ஓடுற சாக்கடையை வந்து 2 பேரும் அள்ளிட்டு இருக்கிறான். அந்த சாக்கடை என்பதுல வந்து சாக்கடை தான், கழிவு நீர் போறதுதான். அதுல கொண்டு போய் வந்து இந்த மக்கள் போடுகின்ற என்னென்ன வேணாலும் போட்டுரு, அந்த சாக்கடை தானே அப்படின்ட்டு. இந்த மாதிரி நாம் வாழுகின்ற காலத்தில் குப்பை அள்ளுகின்றவரை மதிக்காமல் இருப்பதும், குப்பையை வந்து என்ன சொன்னான்னா தேவையில்லாத குப்பைகளை வந்து யாரோ ஒருவர் அதுல இருக்கிற மதத்தை அனுபவித்தால் நமக்கு என்ன என்று சொல்வதும், ஒரு கீழ் மட்டத்தில் வேலை பார்க்கின்றவரை போய் வந்து அகம்பாதமாக பேசுகின்ற ஒரு தன்மைதான் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் குழந்தைகள் சனி வக்கரமாக பிறப்பதற்கு காரணம்.
சும்மா கிடையாது. அது இயற்கையாவே வக்கரமாலாம் ஆகாது. இயற்கையாவே எப்படி வக்கரமாகும்? அந்த காலத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த பஞ்சபூத சக்தி நாம என்ன இரிட்டேஷன் கொடுத்துட்டு இருக்கோமோ, ஒருத்தன் ஒருத்தனை வந்து என்ன செய்ய இரிட்டேஷன் பண்ணிட்டே இருக்கான். அந்த இரிட்டேஷன் என்ன செய்யும்னா யாருடைய கண்ட்ரோல்ல போகும் அப்படின்னா குருவும் சனியும் கண்ட்ரோல்ல போயிடும். குருவை பத்தி நீங்க தெரியாது நினைக்க, சாதாரணமா குரு வக்கரத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது. குரு என்று சொன்னால் குழந்தைகள். இவர் இரிட்டேஷன் கொடுக்க கொடுக்க ஓம் உன்னுடைய பெற்ற பிள்ளைகள் வந்து என்ன செய்யும்னா நல்லா இருக்காது. உன் கண்ணு முன்னாலே அதை ரசிக்கிறது என்ன, அதை அப்படியே சேர்ந்த குருவும் சனியும் வக்கரமாக இருக்கின்ற தன்மை, போன பிறப்பில் வந்து குழந்தைகளை இழிநிலைப்படுத்திய தன்மை. இந்த குரு வக்கரமா இருக்கணும்னு பாருங்க, அடுத்த பிள்ளையை தூக்கி கொஞ்சவே மாட்டான். சனி வக்கரமா இருக்கிறவன் வேலைக்காரனை மதிக்க மாட்டான், வேலைக்காரனை மதிக்க மாட்டான். சனி வக்கரமானவன் வேலைக்காரர்களை மதிக்கணும். மதிக்கலைன்னா உனக்கு வாழ்க்கையில வந்து என்ன சொன்ன, கடைசி காலத்தில் சனியால் கொடுக்கக்கூடிய பீடை முழங்காலுக்கு கீழே வந்து என்ன சொன்ன வச்சு தீட்டிடுவான். முழங்கால்ல தான், முழங்காலுக்கு கீழே அடி பின்னி எடுத்துருவான். சனி வக்கரமானவர்கள் கண்டிப்பாக இளம் வயது மரணங்களை சந்தித்து அந்த இளம் வயது மரணங்கள் கொடூரமாக இருக்கும். பரிச்சித்து பாருங்கள். இதுல வேணா வந்து 100க்கு 90 பேர் 10% வேணா தப்பிச்சிருப்பாங்க. 90% இந்த அடியெல்லாம் உண்டு. அதனால சனி வக்கரமானவர்கள் எப்பயுமே கீழ்மட்ட தொழிலாளர்களை முதலில் மதிக்க கத்துக்கொள்ளுங்கள். கீழ்மட்ட தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி செஞ்சிருங்க. உங்க பிள்ளைங்க வந்து என்ன செஞ்சிரும், சனியோடைய பிடிக்கு போகாம சீக்கிரமாக வேலை கிடைச்சு போயிடுவாங்க, தொந்தரவு இருக்காது. இல்லைன்னா உங்களுக்கு இந்த சனி வக்கரமான ஜாதகம் எல்லாம் கீழ்மட்ட தொழிலாளர்களை மதிக்கிறது கிடையாது. ஒரு நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு எச்சி பண்டங்களை கொடுப்பது. ஏன்னா அவன் பார்க்க மாட்டான். அவனுக்கு வந்து நம்ம வீட்டுல வந்து கொடுக்குற ஒரு உணவை வந்து கொடுத்தாங்க, நம்ம சாப்பிடுவதற்கு ருசியா இருக்கு அப்படின்னு மட்டும்தான் நினைப்பான். நீ கொடுக்கும்போது நல்லதாவே கொடு. இந்த மீந்து போனது அது இருக்குது, இந்த இது இந்த ஒருத்தருக்கு தானம் பண்ணுவோம். நமக்கு ட்ரெஸ் எடுக்கிறது 2 மணி நேரம் சுத்தி பறக்கி எடுத்து வந்து நீட் பண்ணுவோம். ஒருத்தனுக்கு கிஃப்டா கொடுக்கும்போது அப்படி தூக்கி அப்படி தூக்கி தூக்கி போட்டுருவோம்.
அவன் போடுறவன் போடும்போது கண்டிப்பாக யார் இந்த துணியை எடுத்து கொடுத்தது, இதை நம்ம தச்சு போட்டிருக்கோமே அப்படின்னா அந்த துணியோடைய வேலிடிட்டி அன்னைக்கு தான் தெரியும். அட பாவிகளா, இப்படியா எடுத்திருப்பீங்க அப்படின்னு, இதுக்கு எடுத்தே கொடுக்காம இருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை தோன்றுகின்ற அளவுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணக்கூடாது. செஞ்சா திருப்தியா செஞ்சிருங்க. இது பூரா வந்து சனியோடைய இன்சல்டேஷன். சனியோடைய இன்சல்டேஷன். கிஃப்ட் எடுக்கும்போது வந்து நமக்கு சேலை எடுக்கும்போது வந்து என்ன சொன்னா 2 மணி நேரம் பிரட்டி பிரட்டி பார்த்து எடுத்து வந்து ஆர்வமாக எடுக்கின்ற நாம் இன்னொருத்தருக்கு வந்து வேலைக்காரர்களுக்கோ நமக்கு தெரிஞ்சவர்களுக்கோ நம்மளுடைய சொந்தங்களுக்கோ துணி எடுக்கும்போது 5 நிமிஷத்துல செலெக்ஷன் பண்ணிடுவோம். இதான் சனியோடைய வக்கரத்தன்மை. சனியோடைய வக்கரத்தன்மையை வந்து போக்குவதற்கு கீழ்மட்டத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் தயவு செய்து இனிமையாக, இவ்வளவு கொடுத்தாலும் இனிமையாக கொடுங்க, இவ்வளவு கொடுத்தாலும் இனிமையாக கொடுக்கணும். அதை அவர்கள் புன்முறுவலோடு சாப்பிடணும். சாக்கடை அள்ளுகின்ற தொழிலாளர்களை பார்த்து உங்களால் அந்த இடத்துல நம்ம ஏரியாவில் சாக்கடை அள்ளிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா வண்டியை நிறுத்தினாலும் அந்த இடத்துல இந்த ஒரு டீ குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 ரூபானாலும் கொடுத்தீங்கன்னா சனி வக்கரமான தோஷம் வந்து நமக்கு போகும். ஏன்னா நாளைக்கு நம்ம வக்கரம் வராமல் பார்ப்பதற்கு இன்னைக்கு நம்ம வலிமையா இருக்கோம். யாரை பார்த்தாலும் என்ன சொல்றான், ஏழை இங்க வா அப்படின்னு சொல்லி வந்து கூப்பிட்டா அவன் வந்து வா வணக்கம் சாமி அப்படின்னு தான் சொல்லுவான். ஏன் இங்க வான்னா வணக்கம் தாயின்னு தான் அவன் சொல்லுவான். உங்களை வந்து பீடிக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் வக்கரம் சனி ஆகிறது என்று சொன்னால் நீங்கள் கீழ்மட்டத்தில் உள்ள தொழிலாளர்களை வந்து நம்ம வீட்டில் பார்க்கிற வேலை பார்க்கிற அனைவரையும் நாம் வந்து சமமாக மதிச்சு நடந்தீங்கன்னா வீட்டில் வேலைக்கு வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா எனக்கு தெரிந்த ஒரு எங்க ஊர்ல ஒரு பெரிய குடும்பம், அந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல இருந்தவங்க யாரை பார்த்தாலும் மதிக்க மாட்டாங்க. கம்யூனிட்டின்னா என்ன? கம்யூனிட்டி அப்படிங்கும்போது அவங்க ஒரு மாஸ் கம்யூனிட்டி, பேக்வேர்டு தான், ஆனா ஃபார்வேர்டு கிடையாது. ஃபார்வேர்டுனா பிராமின் இந்த பிளமா இருந்த மாதிரி தான். அப்ப அவர்கள் பண்ணிய அநியாயங்களை பார்த்தீர்கள் என்று அப்பெல்லாம் நான் ஒன்னோ அஞ்சோ என்னமோ படிக்கும், ஒன்னுல இருந்து அஞ்சுக்குள்ள படிப்பேன்னு நினைக்கிறேன். தெருவில் யார் போனாலும் சரிதான், அந்த அளவுக்கு வந்து அவர்களுடைய பேச்சு தன்மைகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சந்தோஷப்படுகின்ற மாதிரி இருக்காது. அந்த குடும்பம் என்ன நிலையில் ஆனதுன்னா அவ்வளவு உயர்ந்த குடும்பம், பால் பசு மாடுகள் தன்மைகள் அவர்களுடைய தோட்டத்தில எல்லாம் தென்னை மாப்பழா வாழை என்று இருந்தது. இன்று அத்தனையும் போய் ஒரே ஒரு ஆண் வாரிசு, அதுவும் இன்று பிச்சை எடுத்து பிழைக்கிறது.
பிச்சை எடுத்து பிழைக்கிறது. காரணம், தண்ணிக்கு அடிமையாயிடுச்சு. தண்ணிக்கு அடிமையாகி இன்று வரை ஒரு தெரிஞ்ச இடத்துல போய், எனக்கு தெரிஞ்ச இடத்துல போய் வண்டி ரிப்பேர் ஆயிருச்சுன்னு சொல்லி ஏமாத்தி தண்ணி அடிக்கிறது துட்டு வாங்கிட்டு வந்து எப்படி போச்சு? ஆத்தாளும் அப்பனும் விதைத்தது இன்னைக்கு பிள்ளை தரத்திரமாக அலைகிறது. அதனால சனி வக்கரம் என்பது போன பிறப்பில் நீங்கள் செய்த கொடுமைகளால் தான் இப்பிறப்பில் சனி வக்கரம். ஆனால் யோகத்தை கொடுப்பான். ஒரு இறப்பை கேட்பான், எனக்கு வேணும் பழி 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 வேணும் பழி வேணும்னு கேட்பான். அதை எடுத்துருவான். எடுத்த பிறகு நாம் ஒழுங்காக இருந்து பணிந்து உயிரை கொடுத்து நீங்க வேலை பார்க்கணும். உயிரை கொடுத்து வேலை பார்த்து மேன்மை அடைந்து வந்துருவீங்க. அது உத்தரவாதம். அந்த உத்தரவாதத்தை எப்படி பார்க்க, உங்களுக்கு கிடையாது, உங்க பிள்ளைகள் அதை அனுபவிக்கும். வக்கரம் என்பது இறப்பு. அந்த இறப்புக்கு பின்னாடி உங்களுடைய வேலைகளில் உங்களுக்கு பயங்கரமான இரிட்டேஷன், கஷ்டம், பிரச்சனைகள் கொடுத்து அதையும் நொந்து ஏற்றுத்தான் நீங்கள் அந்த தொழிலை பார்ப்பீங்க. அதை நீங்கள் கண்ணீரும் கம்பளையுமா தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் அதோடைய பலனை யார் அனுபவிப்பார்கள் என்று சொன்னால் உங்களுடைய குழந்தைகள் பொக்கிஷமாக மணிமணியாக அனுபவிப்பார். ஒருத்தர் பண்ணிய பாவம், அதற்கு ஒரு பரிகாரம், அதோடைய அடுத்த சந்ததி அந்த பரிமாணத்தை ஜெகஜோதியாக அனுபவிக்கும். அப்ப அத்தனை பேரும் கையட்டிட்டு நிற்பான். ஆமா, அத்தனை பேரும் கையை கட்டிட்டு இருப்பான். இதெல்லாம் என்னுடைய தலைமுறையில நான் பார்த்தது. எனக்கு சனி வக்கரம். ஏன் இதை வந்து வெக்கத்தை விட்டு சொல்றேன்னா, நான் இளமையில எங்க அப்பா 22 வயசுல இறந்துட்டார். நான் வேலைக்கு போய் வந்து என்னை கஷ்டப்படுத்தாதவன் எவனுமே கிடையாது. என்னை பார்த்தாலே பிடிக்காது. அது என்ன, இப்பயே என்னை பார்த்தாலே யாருக்கும், என்னைய பார்த்தா யாருக்கும் பிடிக்காது. என்ன காரணம்னே தெரியாது. காரணம் அதுக்கு பிறகுதான் கண்டுபிடிச்சு சனி வக்கரம். ஆமா, காரி துப்புவான் எல்லாருமே. நான் பேசுவேன், பேசிட்டே இருக்கும்போது அவன் என்ன சொன்னான், வளவளன்னு பேசுவான். என்னையா கரெக்டா சொல்லியா 2 பாயிண்ட்ல முடியும் அப்படின்னா அங்கிருந்து திட்டத்தான் செய்வான். ஏன்னா அந்த சனி வக்கரம். ஏன்னா இது அனுபவத்தின் ரீதியாக ஒரு நாளைக்கு ஒரு சஞ்சலம் இல்லாமல் நான் வீட்டுக்கு போனதே கிடையாது. ஆனா துட்டெல்லாம் நிறைய வரும். இந்த வக்கரத்தை எல்லாம் நான் அனுபவிச்சு முடிச்ச பிறகு என்னுடைய குழந்தைகள் தான் உயர்ந்த நிலைமைக்கு போனாங்க. எல்லாரும் கிரீன் சைன்ல கையெழுத்து போடுறதுக்கு போனாங்க. எல்லாரும் நல்லா வந்து என்ன சொன்னா 1.5 லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு வரைக்கும் போயிட்டாங்க. ஆனால் அந்த சனி வக்கரம் என்பது சாகின்ற வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் பணம் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் எவனாச்சும் ஒருத்தன் மனசை டெய்லி புண்படுத்திட்டே இருப்பான். எதுக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டா அவனுக்கும் சொல்ல தெரியாது, எனக்கு தெரியும். நம்மளை இந்த சனீஸ்வர பகவான் வந்து என்ன சொல்றான்னா இந்த மாதிரி தான் பண்ணிட்டே இருக்காரு. அதையும் எல்லாம் ஏன்னா புரிஞ்சுக்கிடுங்க. என்ன காரணம்னா ஒருத்தருடைய பெர்சனல் லைஃபை வந்து சொல்லுவது என்பது என்ன சொன்னா நீங்க எல்லாரும் கேவலமா நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு வந்து சனி வக்கரத்தோடைய ஒரு தன்மை இருக்கும். அதற்கு ஒரு தலைமுறை செஞ்ச பாவம் இன்னொரு தலைமுறை மரணத்தை சந்திச்சு, உத்தியோகத்தில் பெரிய பிரச்சனைகளை சந்திச்சு மீண்டு எந்திரிச்சு வந்த பிறகு அடுத்த தலைமுறை வந்து என்ன சொன்னா நல்லா இருக்கும். கண்ணார பார்ப்போம். ஏன்னா நம்மளை வந்து அவமதிச்சவங்க பூரா நம்ம பிள்ளைய பார்த்து கும்பிடுவான். வணக்கம் தாய், வணக்கம் ஐயா, காப்பாத்தி விடுங்க ஐயா, ஐயா சரி பண்ணி விடுங்க ஐயா அப்படின்னு சொல்லுவான். இதை நம்ம கண்ணார பார்ப்போம். நம்மகிட்டே வந்து சொல்லுவோம், இந்த பிள்ளைகிட்ட ஒரு லோன் கேட்டிருக்கேன், கொஞ்சம் செஞ்சு விட சொல்லுங்க அப்படிமா. அந்த பையன்கிட்ட வந்து என்ன சொன்னா சொல்லுங்க, உங்க பையன் அங்க டாக்டரா இருக்காம நம்பர் கொடுங்க, நான் கொஞ்சம் பார்த்துக்கிடுறோம் அப்படிமா. இத்தனையும் நம்ம காதுல கேட்பான். கடைசி வரைக்கும் என்ன சொன்னா இவங்க நல்லா இருந்துருவாங்க. அதை நம்ம செஞ்ச அடிவாங்கிய தன்மை, நம்ம தகப்பன் தாத்தன் பூட்ட முன்னோர்கள் செஞ்ச வந்து பாவத்தினால் நமக்கு சனி வக்கரமாச்சு. நம்ம வந்து என்ன சொன்னான்னா அதனால் பட்ட காயத்திலிருந்து சரியாய் வந்து நம்முடைய குழந்தைகள் இப்படித்தான் சந்ததிகள் இருக்கும். அதனால சனி வக்கரம் என்பது கொடுமையானது. 35 வயசுக்கு பிறகு ஒரு பெரிய யோகத்தை கொடுத்துருவான். 35 வயசுக்கு பிறகு ஒரு யோகத்தை கொடுப்பான். ஆனா சாப்பிட விட மாட்டான். ஆமா, சாப்பிடலாம் விட்டதெல்லாம் கிடையாது. ஆமா, பணத்தை கொடுப்பான், பொருளை கொடுப்பான், ஆகுதியை கொடுப்பான், அத்தனையும் கொடுப்பான். கடைசியில நரகளை தனிக்கான தூக்கி வைப்பான். இதுதான் சனி. அதனால நீங்களாம் சாதாரணமாக எதை எடை ஓட்டுறாதீர்கள். சனி வக்கரம் என்பது ஒரு கொடுமையானது. அதற்கு காரணம் உங்களுடைய வர்க்கத்தார் விதைத்த விதைதான். அதுக்கு ஒருத்தர் கஷ்டத்தை கொடுத்து அதுக்கடுத்த சந்ததி வந்து நல்லா வரும். அதுக்கடுத்த சந்ததி வந்து நல்லா வந்த சந்ததி என்ன செய்யணும்னா தன்னை, ஏன்னா மேல்மட்டத்தில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, அவர்கள் கீழ்மட்ட தொழிலாளர்களை மதிக்கணும். அது இல்லாமல் நாயே வேயே அப்படின்னு சொல்லி அவனுக்கு 5 ரூபா சம்பளம் கொடுக்க வேண்டிய இடத்துல 2 ரூபா கொடுத்து அவனை நிம்மதி இல்லாமல் செய்தால் அவன் குழந்தை என்ன வக்கரமாக பிறக்கும், சனி வக்கரமாக பிறக்கும். அதனால யாரையும் பேச்சால் செயலால் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதெல்லாம் ஒரு 25-27 வருட அனுபவம் ஜோதிடத்துல. எனக்கு தெரிஞ்சு 17 வயதுக்கு மேல் வந்து இந்த சனி வக்கரமான தன்மை ஒரு எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அவமானப்படுத்தியிருக்காங்க. ஆனால் சனியோட இன்னொரு தன்மை என்ன தெரியுமா? எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் எத்தனை அடி வேணாலும் அடி, ஆனால் கடைசியில் என்ன செய்யும் தெரியுமா? கிங்கு கணக்கா நிக்க வைக்கும். ஆமா, அதுல சனி விட்டு கொடுக்காது. ஆமா, அது வந்து வக்கரத்தன்மையால் நான் என்னுடைய கர்மா, உன்னுடைய கர்மா இப்ப அப்படி எப்படிப்பா நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை விரிச்சிருவாரு. ஆனால் சனி கொடுத்தால் யார் தடுப்பார்ன மாதிரி கொடுப்பான் பாருங்க, அள்ளி கொடுப்பான், எவனாலையும் தடுக்க முடியாது. அதை பார்த்து என்ன செய்வான் தெரியுமா? எப்படி அதை என்ன சொல்வான்னா, நம்ம அவன் குழந்தைய வந்து என்ன வீட்டுல நல்லா இருக்காங்களா, பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்போம். அவன் நம்ம குழந்தைகளை என்ன பண்ணுது, என்ன படிக்குது, என்ன செய்யுதுன்னு கேட்க மாட்டான். உறுதியா கேட்க மாட்டான். ஏன்னு தெரியுமா? இந்த பிள்ளைகளாம் நல்லா இருக்குல்ல, கல்யாணம் ஆகி பிள்ளை இருக்குல்ல, நல்லா வசதியா இருக்காங்கல்ல, கார் அந்தஸ்தோட இருக்காங்கல்ல, இதை போய் இவன்ட்டு கேட்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த சனி வக்கரம் தடுத்துருவான். இது எங்க வீட்லயே சொல்லுவாப்புல, நான் அவங்க பிள்ளைகளை என்ன செய்து ஏது செய்துன்னு கேட்டேன், நம்ம பிள்ளைகள் என்ன செய்துன்னு அவங்க கேட்கவே இல்லையா அப்படின்னா. இதாம்மா சனி வக்கரமான தன்மை, இதை வந்து நம்மளுடைய கர்மா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும் அப்படின்னா, சனி வக்கரம் ஆயிடுச்சா ஏழை அந்த இந்த தொழிலாளர்கள், எந்த தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் தான், அவர்களுக்கு எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ, உணவு, வஸ்திரம், இவ்வளவுதான். இதை செஞ்சுட்டு வாங்க, உங்க சந்ததிகள்னால இந்த நோஸ்கட் படாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.